Welcome viewers, இன்றைக்கி நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய க்ரைம் ஸ்டோரி போட்டிருப்போம். அதில் குற்றம் செஞ்சவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? அதே மாதிரி தான் பண்டைய காலத்தில் குற்றம் செஞ்சவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to the voice of MS. பழைய காலத்தில் ரோமானியர்கள் யாராவது தன்னுடைய அப்பாவையே கொலை செஞ்சுட்டா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை தான் இது. குற்றம் செஞ்சவரை ஒரு பைக்குள்ளே போட்டு அந்த பைக்குள்ள பாம்பு, கோழி, நாய், குரங்கு அப்படின்னு பல விலங்குகளையும் சேர்த்து அந்த பையை நல்லா இறுக்கமாக கட்டிடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த பையை ஏதாவது ஒரு ஆறுலையோ ஏரியிலையோ போட்டுருவாங்க. அந்த பைக்குள்ள இருந்த குற்றவாளி தப்பிக்க கூடாது அப்படின்றதுக்காக அந்த குற்றவாளியை பைக்குள்ள போடுறதுக்கு முன்னாடி அவனை அடிச்சு துவைச்சிட்டு தான் உள்ள போடுவாங்க. அப்படி அந்த பையை தண்ணிக்குள்ள போட்டதும் அதுக்குள்ள இருக்கிற விலங்குகள் எல்லாம் மூச்சு விட முடியாம துடிக்க ஆரம்பிக்கும். கூடவே அந்த குற்றவாளியும் அந்த பைக்குள்ளேயே துடி துடிச்சு இறந்து போவான். டெமிஷியன்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜா நடத்திட்டு இருந்த ஒரு கொடூரமான தண்டனை தான் இது. முக்கியமாக கிறிஸ்துவர்களை கொலை செய்யறதுக்காக இது பயன்படுத்தி இருக்காங்க. குற்றவாளியோட உடையெல்லாம் கழட்டிட்டு அவனோட உடம்பு ஃபுல்லா பாலையும் தேனையும் தேய்ச்சி விட்டுட்டு படத்துல காட்டுற மாதிரி தலையை மட்டும் வெளியே இருக்கிற மாதிரி ஒரு பேரலுக்குள்ள செட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா குற்றவாளிக்கு கொஞ்சம் பாலையும் தேனையும் கலக்கி நல்லா குடிக்க வைப்பாங்க. அந்த பேரலுக்குள்ள பூச்சிகளும் தேனீக்களும் ஏறுற மாதிரி ஒரு சின்ன தொலையும் போட்டு விட்டுருவாங்க. அப்படி தேனீக்களும் ஈக்களும் அவனோட உடம்ப ருசி பார்த்து வாரக்கணக்கில் வலியை அனுபவிச்சு குற்றவாளி இறந்து போய் அவனோட உடல் அழுகி போற வரைக்கும் இந்த தண்டனையை கொடுப்பாங்க. இதே மாதிரியான ஒரு கொடூரமான தண்டனை தான் எலியை வச்சு குற்றவாளியோட உயிரை பறிக்கிறது. இந்த மெத்தட்ல இது மாதிரியான ஒரு பக்கம் மட்டும் திறந்திருக்கிற மாதிரி ஒரு பக்கெட்டை எடுத்து அதுக்குள்ள ஒரு உயிரோட இருக்கிற ஒரு எலியை போட்டு குற்றம் செஞ்சவனோட வயிற்று பகுதியில வச்சு கட்டிடுவாங்க. அப்புறம் அந்த பக்கெட்டோட மறுபக்கத்துல சூடேத்துவாங்க. அந்த எலி அந்த சூடுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த ஆளோட வயித்தை கிழிச்சுக்கிட்டு வெளியே வரும். இந்த கொடூரமான தண்டனையை நம்ம நாட்டுல என்ன தப்பு செய்யறவங்களுக்கு கொடுக்கலான்னு கமெண்ட் பண்ணுங்க. மெசபடோமியால ரொம்பவே பிரபலமான ஒரு தண்டனை தான் இது. இறந்த விலங்குகளோட தோலை உரிச்சு நம்ம பார்த்துருப்போம். ஆனா உயிரோட இருக்கிற ஒரு குற்றவாளியோட தோலை உரிச்செடுக்கிறது தான் இந்த தண்டனை. குற்றவாளி எந்த அளவுக்கு குற்றம் செஞ்சிருக்கானோ அந்த அளவுக்கு குற்றவாளியோட தோலை உரிச்சு எடுப்பாங்க. இந்த தண்டனைக்கு அப்புறமும் குற்றவாளி உயிரோட இருந்தானா அந்த வலியோடவே அவன் வாழ்ந்துதான் ஆகணும். இது சிசிலியன் நாட்டில் மரண தண்டனை கொடுக்கப்பட்டவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கருவி தான் இது. இதோட பேரு தான் சிசிலியன் புல். இது உண்மையான ஒரு காளையோட அதே மாதிரியான வடிவமைப்பையும் அதே அளவுக்கு பெரியதாகவும் இந்த கருவியை கண்டுபிடிச்சிருக்காங்க. குற்றம் செஞ்சவங்களை அந்த காளைக்குள்ள பூட்டி வச்சு அந்த காளைக்கு அடியில நெருப்பு வைப்பாங்க. அப்ப அதுக்குள்ள இருக்கிற குற்றவாளி தந்தூரி சிக்கன் மாதிரி வெந்து துடிக்க துடிக்க இறந்து போவான். அதுக்குள்ள இருக்கிற குற்றவாளி கத்துற சத்தமும் வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு ஒரு காளை உருமுற சத்தமா தான் கேட்கும். ஆனா இந்த கருவியை கண்டுபிடிச்சவனையே முதல்ல அதுக்குள்ள போட்டு சத்தம் வருதான்னு செக் பண்ணி அவனை கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.